Gettimelam சீரியலில் அடுத்ததாக என்னெல்லாம் நடக்கலாம்னு ஒரு ப்ரிடிக்ஷன் ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மகேஷ்க்கு அஞ்சலி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆரம்பத்தில் அஞ்சலியை ரொம்ப கேரிங்காக வந்து பார்த்துக்கிறாரு. இனிமே நீ ரொம்ப வேகமாக நடக்கக்கூடாது, ஓடக்கூடாது, ரொம்ப நேரம்லாம் ஃபோன் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்டே போட்டு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்க. அதை கேட்டு அஞ்சலி, அப்பப்பா டாக்டரே இப்படியெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க போல இருக்கு, நீங்க என்ன பெரிய லிஸ்டே போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, உடனே மகேஷ், இங்க பாரு அஞ்சலி, எனக்கு நீ தான் முக்கியம், உன்னோட ஹெல்த் ரொம்ப முக்கியம், அதனால இனிமே நீ ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஒன்று பண்ணலாம், நாளையிலேருந்து நான் ஆஃபீஸ்க்கு போகலை, நான் வீட்டில இருந்து உன்னை பக்கத்துல இருந்து நான் பார்த்துக்க போறேன் அப்படின்னு சொல்ல, உடனே அஞ்சலி, இங்க பாருங்க, எனக்காகலாம் நீங்க வேலை வெட்டி விட்டுட்டு இங்க வந்து என்னை பார்த்துக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஒன்று பண்ணுங்க, நீங்க ஒரு கேர்டேக்கரை அப்பாயிண்ட் பண்ணிடுங்க, அவங்க என்ன நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்ல, என் என்ன அஞ்சலி பேசுற நீ, நம்ம ரெண்டு பேருக்கிடையில மூணாவது மனுஷங்க யாரும் வரக்கூடாது, எனக்கு அது பிடிக்கவும் பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்ல, ஏன் இப்படியெல்லாம் சொல்ற, நான் தான் கூட இருந்து பார்த்துக்க போறேன் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நைட்டு படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. மகேஷும் நல்லா தூங்கிட்டு இருப்பாரு. அப்படியே அவர் தூக்கத்திலேயே அஞ்சலி அந்த வயிற்று மேல வந்து கை போடுறாரு. போட்டதுமே அஞ்சலி அவரோட கையை டைட்டா பிடிச்சிக்கிட்டு அப்படியே தூங்கிட்டு இருப்பாங்க. அப்போ மகேஷ் டக்குன்னு கண் முழிக்கிறாரு. வயிற்று மேல கை போட்டதுமே அந்த கையை வந்து டக்குன்னு எடுத்துருவாரு. உடனே அஞ்சலி கண் முழிச்சு பாக்குறாங்க. என்னங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்ல, இல்ல அஞ்சலி தெரியாம எப்பவும் போல கை போட்டுட்டேன் அப்படின்னு சொல்ல, என்னங்க ஏன் இந்த அளவுக்கு பயப்படுறீங்க, இப்பதானே வந்து நான் பிரெக்னெண்டா இருக்கிற விஷயமே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்ல, உடனே மகேஷ் வந்துட்டு டக்குன்னு எந்திரிச்சு உட்காந்துடுறாங்க. எனக்கு என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்ல, ஏங்க இப்படி கவலைப்படுறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, குழந்தை நல்லா இருக்கும், இப் இப்பெல்லாம் வந்து எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அப்போ மகேஷ் வந்து சொல்றாங்க, அஞ்சலி குழந்தைலாம் பிறந்துடுச்சுன்னா உனக்கும் எனக்கும் இடையில வந்து பெரிய கேப் வந்துடும்ல, நீ அந்த குழந்தைய மட்டும்தான் கவனிப்ப, அந்த குழந்தை மேலதான் நீ அன்பா இருப்ப, நமக்குள்ள பெரிய கேப்பே வந்துடும்ல அப்படின்னு சொல்ல, உடனே அஞ்சலிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. என்னங்க பேசுறீங்க நீங்க அப்படின்னு சொல்ல, ஆமா அஞ்சலி, இப்போவே எனக்கு இப்படியெல்லாம் தோணுது, இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா கண்டிப்பா நமக்குள்ள கேப் வந்துடும், நம்ம ரெண்டு பேருக்கிடையில யாருமே வரக்கூடாதுன்னு நினைச்சேன், ஆனா இந்த குழந்தை பிறந்துட்டா நீ மொத்தமா வந்து அந்த குழந்தை மேலதான் பாசமா இருப்ப, என் மேலெல்லாம் நீ இருக்க மாட்ட, அந்த குழந்தைய தான் நீ கவனிச்சுப்ப, நம்ம ரெண்டு பேருக்கிடையில ரொம்ப பெரிய கேப் வந்துடும் அப்படின்னு சொன்னதுமே அதை கேட்டு அஞ்சலி பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. இது நமக்கு தேவையா, இந்த குழந்தை நமக்கு தேவையா, எனக்கு என்னமோ வேண்டான்னு தோணுது அப்படின்னு சொன்னதுமே அஞ்சலி இன்னும் ஷாக் ஆகுறாங்க. இங்க பாருங்க, என்னங்க பேசுறீங்க நீங்க, அதுக்காக குழந்தை வேண்டான்னு யாராவது சொல்லுவாங்களா? இங்க பாருங்க, எனக்கு நீங்க தான் என்னோட முதல் குழந்தை, அதுக்கப்புறம் தான். ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க, நான் உங்களையும் பார்த்துப்பேன், என்னோட குழந்தையும் பார்த்துப்பேன், ரெண்டு பேர் மேல இருக்கிற அன்பும் எனக்கு மாறவே மாறாது, நீங்க ஏன் அப்படிலாம் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, ஆனாலும் மகேஷ், இல்ல அஞ்சலி, குழந்தை வந்துட்டா நமக்குள்ள இருக்கிற அன்பு பாசம் நமக்குள்ள இருக்கிற இடைவெளி எல்லாம் ரொம்ப அதிகமாயிடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. எனக்கு என்னமோ இந்த குழந்தை வந்துட்டா நாம அப்படிதான் ஆயிடுவோம்னு தோணுது, எனக்கு இந்த குழந்தை தேவையான தோணுது அப்படின்னு சொன்னதுமே அஞ்சலி மகேஷ் சொன்னதெல்லாம் கேட்டு ரொம்பவே வந்து ஷாக் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் சிவராமனோட பணத்தை வந்து செட்டில்மெண்ட் பணத்தை மூணு பசங்களுக்கும் பிரிச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அதுல முருகனுக்கும் ஒரு பங்கு இருக்குன்னு சொன்னதுனால ரகு வந்து கோவப்பட்டு பயங்கரமா பேசி முருகனையும் ரேவதியும் அந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்புறாங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.